Praise the Lord.
உலக கிறிஸ்தவர்களின் தலைவர்கள் பதினெட்டு. திருத்தந்தை போன்தியன். கிபி இருநூற்றி முப்பதிலிருந்து கிபி இருநூற்றி முப்பத்தி ஐந்து வரை திரு அவையை வழிநடத்தியவர் பதினெட்டாவது திருத்தந்தை புனித போன்தியன் ஆவார். போன்தியானோஸ் என்று லத்தீன் மொழியில் அழைக்கப்படும் இவரின் பெயருக்கு பாலம் கட்டுபவர் என்பது பொருளாகும். லிபேரிய பட்டியல் என்னும் ஏட்டை நான்காம் நூற்றாண்டில் தொகுத்த ஆசிரியரின் பதிவுகளிலிருந்து இவரை பற்றி மேலும் பல தகவல்களை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்போலித்து என்பவர் எதிர் திருத்தந்தையாக செயல்பட்டு திரு அவைக்கு பல்வேறு இன்னல்களை அளித்து வந்த நிலையில், இருவரும் திரு அவைக்கு எதிராக இருந்த மாக்சிமினஸ் திராக்ஸ் என்ற ரோமை பேரரசனால் சார்தீனியாவுக்கு நாடு கடத்தப்பட்டனர். எனவே போந்தியன் கிபி இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தைந்தாம் நாள் திருத்தந்தை பதவியை துறந்தார். இப்போலித்து என்ற எதிர் திருத்தந்தையால் திரு அவையில் ஏற்பட்ட பிளவும் ஏறக்குறைய அதே சமயத்தில் முடிவுக்கு வந்தது. இப்போலித்து திரு அவையோடு அமைதியை ஏற்படுத்தி கொண்டார். திருத்தந்தையர் நூல் என்னும் ஏட்டின்படி போந்தியன் சார்தீனியாவில் உலோக சுரங்கங்களில் கட்டாய வேலை செய்ததாலும் கொடூரமாக நடத்தப்பட்டதாலும் அவர் தாவோலரா எனும் தீவில் இறந்து போனதாக ஒரு மரபு உள்ளது. தொடக்கத்தில் திருத்தந்தை போந்தியனின் திருவிழா நவம்பர் பத்தொன்பதாம் நாள் கொண்டாடப்பட்டு வந்த நிலையில் போந்தியனுக்கும் இப்போலித்துவுக்கும் ஒரே நாளில், அதாவது ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் நாள் விழா கொண்டாட பின்னர் தீர்மானிக்கப்பட்டது. அந்த நாளில்தான் அவருடைய உடலின் மீதமுள்ள பொருட்கள் கலிஸ்டஸ் சுரங்க கல்லறையில் வைக்கப்பட்டன. திருத்தந்தை போந்தியனின் மீப்பொருட்களை அவருக்கு பின் ஆட்சிக்கு வந்த திருத்தந்தை ஃபேபியன் ரோமைக்கு கொண்டு வந்து கலிஸ்டஸ் சுரங்க கல்லறையில் அடக்கம் செய்தார். அவரது கல்லறையில் வைக்கப்பட்ட கல்வெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் பொண்டியானோஸ் எபிஸ்க் எனும் சொற்கள் உள்ளன. அவற்றை தொடர்ந்து மாற்றர் என்னும் சொல் வேறு ஒருவரால் சேர்க்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆயரும் மறைசாட்சியுமான போந்தியன் என்பது பொருளாகும்.